சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குருராய. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு பகவானுடைய 24வது ஆண்டு ஆராதனை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். வேதகோஷம் கேட்டோம், நிறைய நாமம் சொன்னோம், பாட்டு பாடினோம், நிறைய பூ போட்டு அர்ச்சனை பண்ணினோம், குருவை விதவிதமாக கொண்டாடினோம். குரு பற்றி அப்பா நிறைய எழுதியிருக்காரு. உங்ககிட்ட நிறைய அப்பா வந்து குரு பற்றி பேசியும் இருப்பார். எனக்கு என்கிட்ட குரு பற்றி அப்பா சொன்ன ஒரு விஷயத்த நாதவிந்து கலாதீதா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சின்ன உரையாக பேச இருக்கேன். இப்போது மந்திர ஜபம் பண்ணும்போது சொன்ன, மந்திர ஜபம்ங்கிறது ரொம்ப உயர்வானது, அதை குருமுகமாக தான் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு. குரு இருந்தால் மட்டுமே மந்திர ஜபம் கற்றுண்டா அது பயன் தரும் அப்படின்னு சொன்னேன். ஆஹா, குருங்கிறவர் யாரு? மந்திர ஜபம் சொல்லித்தரவர் தான் குருவா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. குருங்கிறவர் யார் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்தா வேதம் என்ன சொல்றது? குருங்கிறவர் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு உங்களை கூட்டி வருபவர். அவித்தையா இருக்கிறவனுக்கு, வித்தை தெரியாதவனுக்கு வித்தையை சொல்லித் தருபவர், அஜ்ஞானத்தில் இருப்பவனுக்கு ஞானத்தை போதிப்பவர் அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, குரு யார் அப்படிங்கிறது தெரியறது. எனக்கு யார் குரு, எனக்கு என்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. அப்பாவோட ஒரு ஃபேமஸான டேக்லைன் நீங்கள் நாவல் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லைஃப் is relationship. Jaya கிருஷ்ணமூர்த்தியோடைய வாக்கியம் அது. தொடர்பு கொள்வதிலே வாழ்க்கை. நம்ம யாரும் சுயம்பு இல்லை. ஒரு ஸ்கூலில் கற்றுண்ட விஷயத்தையோ இல்லை ஒரு காலேஜில் படித்த விஷயத்தை வச்சுண்டோ நம்மளை நம்ம க்ரூம் பண்ணிக்கிறது இல்லை. நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை உற்று நோக்கி அவங்க கிட்டேருந்து விஷயத்தை வாங்கி கிரகிச்சுண்டு நம்ம நம்மளை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அப்பா வந்து நல்ல பூஜை பண்ணுவார், நிறைய மந்திர ஜபம் பண்ணுவார்னா எனக்கு மந்திர ஜபம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை வரும். மந்திர ஜபம் கற்றுண்டு நான் பண்ண ஆரம்பிப்பேன். அம்மா வந்து ஒரு 100 சௌந்தரிய லஹரி பாட்டை வந்து மனப்பாடமாக சொல்லுவாங்க அப்படின்னா அதில் ஒரு 10யாவது நம்ம மனப்பாடம் பண்ண மாட்டோமாங்கிற ஒரு ஆவலும் இருக்கும், அதுக்கான ஒரு முயற்சியும் நான் எடுப்பேன். சரி, இது விட்டுடுங்க. ஒரு 22 வருஷம் கணேஷ் கூட இருக்கும். ஒரு வெச்ச பொருள் வெச்ச இடத்துல மாறாது அப்படிங்கும் பொழுது அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்க நான் கற்றுப்பேன். இப்போ ஆகாஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் வந்து he will never postpone things, procrastinate பண்ண மாட்டான். இன்னைக்கு விஷயத்தை இன்னைக்கே இந்த க்ஷணமே முடிக்கிற ஒரு டெண்டன்சி இருக்குன்னா அந்த விஷயத்தை நான் அவன்கிட்டேருந்து கற்றுப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சுற்றியுள்ள மனிதர்கள்கிட்டேருந்து தான் நம்ம விஷயத்தை வாங்கி நம்மளை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறோம். இதை தவிர நிறைய ஒப்பீனியன் சஜஷன்ஸையும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து தான் வாங்கிக்கிறோம். எனக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா சூர்யா நான் எந்த மாடல் கார் வாங்கலாம் அப்படின்னு சூர்யா கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பேன். எனக்கு ஒரு பெரிய சைஸ் டிவி வேணும்னா சுகன்யா எந்த பிராண்ட் டிவி நான் வாங்கலாம் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பேன். இந்த மாதிரி நட்புகளோ உறவுகளோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா கூட ஒரு புஸ்தகம் படித்தோ இல்லை ஒரு யூடியூப் வீடியோ பார்த்தோ சில விஷயங்களை நாம் கற்றுக்க முடியும். புற தேவைகளுக்கான அநேகமான எல்லா விஷயங்களையும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களிடமிருந்து, நாம் படிக்கிற புத்தகங்களிலிருந்து, நம்ம பார்க்குற வீடியோக்களிலிருந்து நாம் உள்வாங்கிக்க முடியும். சரி, உங்கள் தேவைகள் புறம் சார்ந்து இல்லைன்னா, புற தேவைகளுக்காக உங்கள் நோக்கம் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஹையர் எண்டுக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு ஹையர் ஆர்டரில் யோசிக்கிறீங்க. இந்த விதவிதமான புடவை வேணும்னு ஆசைப்படுற கௌரி யாரு? மந்திர ஜபம் பண்ணணும்னு இன்க்ளினேஷன் இருக்கிற கௌரி எங்க இருக்கா அப்படின்னு என்னுடைய தேடல் வெளிநோக்கி, வெளிமுகமாக இல்லாமல் உள்முகமாக மாறும் பொழுது அங்கே எனக்கு நட்புகளோ உறவுகளோ புத்தகங்களோ யூடியூப் வீடியோவோ உதவி பண்ணார். உள்முகமாக அந்தர்முகமாக நான் யார் என்கிற விசாரம் உங்களுக்கு வந்ததுன்னா அந்த விசாரத்துக்கு துணை செய்யக்கூடிய ஒரே ஒருவர் குரு மட்டுமே. ஆக குரு அப்படிங்கிறவர் மந்திர ஜபம் சொல்லி கொடுக்கிறவர் மட்டும் இல்லை, வேற ஏதோ சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தர போறார் அப்படிங்கிறது புரியணும். ஒரு கடினமான விஷயத்தை கூட எளிமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு நேச்சர் வந்து எழுத்தாளர் பாலகுமாரனுக்கு உண்டு. மிகப்பெரிய வரம் அது. கஷ்டமான ஒரு மேக்னிஃபிசண்டான ஒரு விஷயத்த அப்படியே எளிமைப்படுத்தி உங்களுக்கு ஒரு உருட்டி லட்டு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கொடுத்துடுவார். எனக்கு தென்னிந்திய கோயில்கள் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அப்பாவோட போகிறது, நாங்கள் எல்லாருமே பல முறை கோயில்களுக்கு பிரயாணம் பண்ணியிருக்கோம். அப்பாவோட போகிறதுங்கிறது ஒரு சுகானுபவம். அந்த கோயில்களை பற்றிய தரவுகளை சொல்வதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான டாப்பிக்கில் நாங்கள் பேசிட்டு போவோம். It will not be confined, இது ஒரு தான் டாபிக் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு ட்ராவல் போது நிறைய விஷயங்களை அப்பா கிட்டேருந்து நம்ம கற்றுக்க முடியும். எனக்கு ஆகாஷ் வந்து இந்த மாதிரி தென்னிந்திய கோயில்களுக்கு அப்பாவோட போகணும், அப்பா அவனை கூட்டிகிட்டு போகணும்னு ரொம்ப ஆசை. ஸோ ஒரு முறை ஷார்ஜாவிலேருந்து வரும்பொழுது நான் அப்பாட்ட சொன்னேன், எனக்கு வந்து சவுத் டெம்பிள்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஆகாஷை நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், அவன் உங்களோட ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் போது ஒரு 2 நாளில் வந்து கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி போகிறதுக்கு பிளான் பண்ணார். நான், அம்மா, அப்பா, ஆகாஷ், பாக்யலட்சுமி, செஞ்சுலட்சுமியும் கூட வந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு எங்கள் இனோவா காரில் வந்து திருச்சி போனோம், சமயபுரம் போனோம், சமயபுரம் போயிட்டு கும்பகோணம் போனோம், ஒப்பிலியப்பன் கோயில் போனோம், கேட்கறது ஒப்பிலியப்பன் கோயில் போனோம், தஞ்சாவூர் புன்னைநல்லூர் போனோம், திருவையாறுல குளிச்சு குழந்தைக்கு வந்து தியாகராஜ சுவாமிகள் சன்னிதானத்தை கூட்டின்னு போனார். இது முடிச்சுட்டு தஞ்சாவூர் ட்ரிப்பு முடிச்சுட்டு எங்களுடைய குலதெய்வம், அதாவது எழுத்தாளர் பாலகுமாரனுடைய குலதெய்வம் திருக்காட்டுப்பள்ளி பழமார்நேரி கிராமத்தில் இருக்கிற மருவூர் மாயா அப்படிங்கிற ஒரு எல்லை தெய்வம், அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம், ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். தாஞ்சூர் டு மருவூர் மாயா கோயில் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல். இந்த ட்ராவலில் ஒரு அற்புதமான விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுத்தார். வேற யாருக்காவது அது கேட்க கிடைத்ததான்றது எனக்கு தெரியல, எனக்கு பெரும் பாக்கியம் அது. இப்போ நான் நினைக்கும் போது கூட எப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு கார் ட்ராவலில் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலில் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னு நெகிழ்ந்து போகிறேன்.
அப்பாவோட யூஸ்வலாக போகும்பொழுது காரில் அதிக சத்தமாக பாட்டு கேட்டுட்டு போக மாட்டோம். ஒன்றும் அமைதியாக இருக்கும், இல்லை அப்பா ஏதாவது நல்ல சத் விஷயங்கள் சொல்லின்னு இருப்பார், இல்லைன்னா ஏதாவது தேவார திருவாசக பாடல்களோ இல்லை திருப்புகழோ பாடிட்டு போவோம். ஆக இந்த ட்ராவலில் நானும் அம்மாவும் ஒரு திருப்புகழ் பாடுறோம். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகுகோடி, நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூர சேத்த தண்ட வினோதான்னு அது ஒரு 7-8 ஸ்டான்ஸா ரெண்டு பேரும் பாடி முடிச்சாச்சு. அப்பா வந்து டிரைவர் சீட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு, நான் அம்மா ஆகாஷ் பின்னாடி பாகி செஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்க. ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. பாடி முடிச்சப்பறம் அப்பா மெதுவாக இப்படி திரும்பி கேட்டா, எவ்வளோ அழகான பாட்டு இல்லை கௌரா, அருணகிரிநாதர் எழுதினது, பாட்டுக்கு அர்த்தம் சொல்லு கௌரா அப்படின்னார். நம்ம தமிழ் தான் செகண்ட் லாங்குவேஜ், தமிழ் படிச்சிருக்கோம், தமிழ் பாடல்கள் தெரியும். எனக்கு இந்த பாட்டோட முதல் லைனுக்கு அர்த்தம் தெரியாது. நாத விந்து கலாதி நமோ நமன்னா என்னன்னு தெரியாது. நம்ம விட மாட்டோம் இல்லையா? எங்கன்னா எங்கள் அம்மா க்யூரியஸாக வந்து அப்பா என்ன எப்படி கேட்பா, அவரே கேட்குறாரு, இவன் பொண்ணு வந்து எவ்வளோ அழகாக பதில் சொல்ல போகிறான்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகாஷ்கே ஒரு காம்ப்ளிகேட்டடான சாங்கு அம்மா பதில் சொல்ல போகிறாளான்னு அவன் க்யூரியஸாக பார்த்துட்டு இருக்கான். ஸோ இவ்வளோ பேர் நம்மளை க்யூரியஸாக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நமக்கு ஈகோ விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, நம்ம எனக்கு தெரியறதோ தெரியலையோ ஏதோ சொல்லிடணும் இல்லையா? அதனால நான் என்ன பண்ணேன், முதல் லைன் விட்டுட்டேன். தமிழில் ரொம்ப ஈஸியான விஷயம் என்னம்னா, பதம் பிரித்தீங்கன்னா பொருள் சொல்லிடலாம். அப்படி அப்பா இது முருகனை பற்றி எழுதின பாட்டு, முருகன் யாரு? ஞானத்துக்கு பண்டிதன், வேத மந்திரங்களுடைய சொரூபன். இதில் ஒரு டெக்னிக் இருக்குது. இந்த பாட்டுடைய கடைசி வரியும், ஒரு ஸ்டான்ஸாவுடைய கடைசி வரியும் அடுத்த ஸ்டான்ஸாவுடைய முதல் வார்த்தையும் சேர்த்துக்கணும். வெகு கோடி நாம சம்பு குமாரா, பலவிதமான நாமங்களுடைய சம்புவனுடைய சிவனுடைய குமாரனே. வந்து போகாந்தரி, போகங்களை தரக்கூடிய அந்தரினா யாரு? பார்வதியுடைய பாலனே. நாகத்தை பந்தம் பண்ணி காலுக்கடியில பாம்பை அடக்கி வச்சுட்டு மயூரத்தை மயிலை வாகனமாக வச்சுட்டு இருக்கிறவனே அப்படின்னு கட கட கடன்னு எல்லாம் பிரிச்சு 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 ஃபர்ஸ்ட் லைன் தவிர மொத்த பாட்டுக்கும் அர்த்தம் சொல்லிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம், like she was very happy. திரும்பி கேட்டார், முதல் லைனுக்கு அர்த்தம் சொல்லலையே கௌரா. தெரியாது எனக்கு, நாதவிந்து கலாதி நமோ நமனா என்னன்னு தெரியாது. அப்படிங்கும்பொழுது இந்த எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறார். கொஞ்சம் கடினம், ஆனால் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கோ. ஏன்னா இது அப்பாவுடைய அந்த ஒரு அற்புதமான அவருடைய உள்வாங்குதலையும் பகவான் அவருக்கு மேலே காட்டின கருணையும் சொல்லக்கூடிய விஷயம். அப்பா சொன்னா, உனக்கு மந்திர ஜபம் சொல்லி கொடுத்துருக்கேன் கௌரா, எப்படி மந்திர ஜபம் பண்ணுறதுன்னு உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். மந்திர ஜபம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அந்த எந்த மந்திரத்துக்கான தேவதையோ அதோட ஒரு பிரதிமையோ இல்லை ஒரு படமோ, சே ஃபார் எக்ஸாம்பிள் பாலா திரிபுர சுந்தரி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், பாலா திரிபுர சுந்தரியோடைய படத்தை பார்த்து அந்த ரூபத்தை தியானித்தபடி நம்ம வந்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த ரூபம் பார்ப்போம், மனசுக்குள்ள அந்த ரூபத்தை உள்வாங்கிப்போம், ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம்னு அந்த மந்திர ஜபத்தை சொல்லுவோம். இதுதான் மெத்தட். சரி, அப்படி தியானம் பண்ணுற நீ நன்னா மந்திர ஜபம் கத்துன்ட்ட, உள்வாங்கி அந்த உருவத்தை உள்ளே தேக்கி உள்ளுக்குள்ள உன்னால உட்கார்ந்து மந்திர ஜபத்தை அழகா சொல்ல ஆரம்பிச்சுட்டேன்னா இது ஸ்டேஜ் 1. சரியா? இப்போ ரெண்டாவது ஒரு ஸ்டேஜ் இருக்கணும் இல்லையா? நல்ல உள்வாங்கி மந்திர ஜபத்தை அந்த தேவதையை உச்சாடனம் பண்ணி சொல்ல துவங்கி ஆகிவிட்டதென்றார் அந்த சாதகன் அடுத்த ஸ்டேஜ் எங்க போறான் அப்படின்னா, உனக்குள்ளே ஒரு இன்னர் சவுண்ட் கேட்கும். நம்ம சவுண்ட் அப்படிங்கிற விஷயத்தை வெளியோட தான் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெளியில கேட்கறது தான் சப்தம் இல்லையா? ஆனா சப்தம் எங்க போயிடும்? உள்ளுக்குள்ளிருந்து வரும். உள்ளுக்குள்ளிருந்து வர அந்த இன்னர் சவுண்டுக்கு நாதம் அப்படின்னு பேர். சரி, இந்த இன்னர் சவுண்ட் எப்படி இருக்கும்? என்ன விதமான சப்தங்கள் கேட்கும்? ஒரு சிலருக்கு ஹம்மிங் பீ, சில்வண்டுடைய ரீங்காரம் கேட்கும். ஒரு சிலருக்கு வேணுகானம், ஃப்ளூட்டுடைய சவுண்டு கேட்கும். ஒரு சிலருக்கு அலைகளுடைய ஓசை கேட்கும். ஒரு சிலருக்கு சங்குடைய நாதம் கேட்கும். நீ எந்த ஸ்டேஜில் ப்ராக்ரஸ் பண்றியோ அந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி விதவிதமான இன்னர் சவுண்ட்ஸ், இன்னர் நாதங்கள் உனக்கு கேட்டுக்கொண்டிருக்கும். இது ஸ்டேஜ் 2. இந்த இன்னர் சவுண்ட் கேட்ட உடனே ஒரு சாதகனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் வந்துடும். You have achieved something. Stage 1. அந்த சந்தோஷத்துல நாம என்ன பண்ணுவோம்? வெளி சப்தங்கள் பிடிக்காம போயிடும். நான் போன தடவை சொல்லும் போதே சொன்னேன், வெளி சப்தங்கள் வந்து கொஞ்சம் அபத்தமாகவும் கஷ்டமாகவும் ஆயிடுங்கும் பொழுது இந்த இன்னர் சவுண்டை பிடிச்சுண்டு, மந்திர ஜபம்ங்கிறது ஒரு என்ட்ரி பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உள்ள ஒரு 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 கீ ஆஃப் ஒண்டர்ஸ்க்கு போகிறதுக்கான திறவுகோல் வந்து மந்திர ஜபமாக இருந்தால், மந்திர ஜபத்தை உபயோகப்படுத்தி உள்ளுக்குள்ள இருக்கிற நாதத்தை கேட்பது இரண்டாவது நிலை. உள்ளுக்குள்ள இருக்கிற நாதத்தை கேட்டு அந்த நாதத்தை பிடித்தபடி நீ தியானம் செய்யற. அப்போ மூணாவதா ஒரு ஸ்டேஜுக்கு நீ போவ. அது என்ன? உன்னை சுற்றி ஒளிச்சிதறல்கள் தோன்றும், ஸ்பார்க்கிள்ஸ் ஆஃப் லைட் உன்னை சுத்தி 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 தோன்றும். யோசிச்சு பாருங்க, நம்ம இப்ப கண்ணை திறந்தாதான் இங்க லைட் இருக்கு, அங்க டியூப் லைட் இருக்கு, இங்க வெளிச்சம், இங்க சூரிய வெளிச்சம் தெரியறது. கண்ணை மூடினா வெளிச்சம் தெரியுமா? எப்படி கண்ணை மூடினா வெளிச்சம் தெரியும்? ஆனால் கண்ணை மூடி தியானம் செய்யும் பொழுது, கண்ணை மூடி ஆத்மார்த்தமாக மந்திர ஜபம் செய்யும் பொழுது உன்னுடைய மூன்றாவது நிலையில விதவிதமான ஒளிச்சிதறல்கள் உன்னை சுற்றி தோன்றும். சிலருக்கு ஒளிச்சிதறல்களாக, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் இருந்தோம்னா நிறைய வண்ண கலவைகளாக, ஒருத்தருக்கு அடர் நீளமாக, சிலருக்கு கரும் பச்சையாக, சிலருக்கு ஆரஞ்சா, ஒரு சிலருக்கு அப்படியே வெண்மையான ஒரு பிளாங்கெட் நம்மளை சுற்றி விழுங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி விதவிதமான ஒளி தோற்றங்கள் உங்களுக்கு தெரியப்போகும். இது ஸ்டேஜ் 3. மந்திர ஜபம் சொல்கிறோம், இன்னர் சவுண்டுங்கிற நாதத்தை கேட்கிறோம், சுற்றி இருக்கிற இந்த வெளிச்ச துகள்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வெளிச்ச துகளுக்கு பிந்து அப்படின்னு பேர். ஆக உனக்கு நாதம் தெரியறது, பிந்து தெரியறதுன்னா இந்த பிந்து பார்த்த நிலையில சாதகன் மிகப்பெரிய ஒரு பரவசத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்றான். அந்த பரவச நிலைங்கிறது ஒரு ஆத்ம தரிசனத்தோடைய ஒரு சின்ன பர்சன்டேஜ். உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மனை நீ தரிசிக்க செய்யும் பொழுது உன்னுடைய ஒரு படிநிலை வந்து இந்த ஒளிச்சிதறல்களை பார்ப்பது. சரி, ஒளிச்சிதறல் பார்த்துட்டோம். அடுத்தபடி உன்னுடைய ப்ராக்ரஸ் எங்க இருக்கும்? ஸ்டேஜ் 4.
டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படிங்கிற பேரியர் நமக்கு இருக்காது. காலம் அப்படிங்கிற அளவுகோல் தான் இன்னைக்கு நம்ம வாழும் வாழ்க்கைக்கு, நம்ம பர்ஸ்பெக்டிவ்க்கு ஒரு மெஷர். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நேத்திக்கு நான் சாம்பார் வச்சேன், இன்னைக்கு என்ன பண்ணுறது தெரியல, நாளைக்கு ஆகாஷ் எக்ஸாம் இருக்குது, அடுத்த மாதம் எங்கேயோ ஒரு இன்டர்வியூக்கு போகிறான். ஸோ நம்ம எல்லா வாழ்க்கையுடைய நிலைகளையும் நம்ம டைமை வச்சு தான் மெஷர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சாதகன் ஒளியை கடந்து ஒளியை கடந்து உள்நோக்கி திரும்ப திரும்ப அவனுக்கு கால அளவு அப்படிங்கிறத அதோட கண்ட்ரோல் வந்து தாண்டிடும். அப்போ அந்த கால அளவு தாண்டின ஒரு ஆள் என்ன பண்ணுவான்? சென்னையில் மயிலாப்பூரில் உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஷார்ஜா ஒரு 4000 5000 மைலுக்கு அப்பால உட்கார்ந்து, ஐயோ ஆகாஷ்க்கு ஜுரம் அடிக்கிறதே, குழந்தைக்கு தாங்கலையே, 104 டிகிரி குறைய மாட்டேங்கிறதே நீ ஃபோன் பண்ணுற. இங்கே உட்கார்ந்து குழந்தைய சரி பண்ண முடியும். There is no need to travel. புரியுதுங்களா? டைம்ங்கிற கன்ஸ்ட்ரெயின்ட் வந்து விலகி போயிடும். யாருக்காவது கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்பட்டானா எங்கேயோ இருக்கிற பொண்ணுக்காக வேண்டிண்டு அதை சரி பண்ண முடியும். யாருக்கோ வேலை கிடைக்க ஒரு தடங்கள் இருக்குன்னா உள்நோக்கி அந்த நிலைக்கு நம்மை புஷ் பண்ணி அந்த சாதகத்தை செய்தபடியே நாம் அவங்கள சரிப்படுத்த முடியும். மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் பேசும்பொழுது மந்திர ஜபத்துக்கு நம்ம ஒரு 1 மணி நேரம் உட்கார்றதுங்கிறதே பெரும் போராட்டமாக இருக்குது இல்லையா? ஃபார் ஆல் ஆஃப் அஸ். ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணலான்னு கங்கணம் கட்டிட்டு நான் உட்காடுறேன்னா வாசல் பெல் அடிக்கும், ஃபோன் அடிக்கும், பால் பொங்கும், இது துணி மிஷின் ஓடி நிற்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் நான் மந்திர ஜபம் பண்ண போகிறேன். எனக்கு மந்திர ஜபத்துக்கு உட்கார்றதே அவ்வளோ கஷ்டம்னா நான் எங்கே ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4ன்னு போகிறது எவ்வளோ கஷ்டம். இந்த ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 யூடியூப் வீடியோ பார்த்தோ, உறவுகள் கிட்ட கேட்டோ, நட்பு கிட்ட கேட்டோ, புஸ்தகம் படித்தோ கற்றுக்கொள்ள முடியுமா? உள்முக தரிசனத்துக்கு குரு மட்டுமே துணை. ஏன் குரு துணை? உள்முக தரிசனத்துக்கு குரு துணை. ஏன் துணை? இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியல, எனக்கு வந்து ஃபிசிக்ஸ் தெரியல அப்படின்னா நான் மாஸ்டர் கிட்ட போய் ஃபிசிக்ஸ் டியூஷன் எடுத்துப்பேன். ஏன்னா மாஸ்டர் வந்து ஃபிசிக்ஸில் கரை கண்டவர், ஹீஸ் அன் எக்ஸ்பர்ட். நான் பயோகெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், நான் பயோகெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு சி ரியாக்டிவ் ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்குன்னா, ஓ உங்களுக்கு இன்ஃபெக்ஷனாக இருக்கும்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும். ஸோ உங்களுக்கு தெரியாத விஷயத்தை சொல்லித்தரக்கூடியவங்க யாராக இருப்பாங்க? அந்த சப்ஜெக்ட் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஆஹா, குருங்கிறவர் எப்படிப்பட்டவர்? நாத பிந்து கலா தீத்தர். தீத்தர்னா கடந்தவர். நீ இந்த கரையில நிக்கிற, அந்த கரைக்கு போகணும், நடுவுல காட்டாறு ஓடுறது, ஓடுற ஆறு ஆழமா பள்ளமா தாண்ட முடியுமா, உனக்கு நீஞ்ச தெரியுமா, முதல்ல இருக்குமா, ஒன்றும் தெரியாது. ஆனா நீ கரையை கடக்கணும். யார்கிட்ட ஹெல்ப் கேட்ப? யார் அதிக தூரம் அந்த கரையை கடந்தாரோ அவாட்ட தானே ஹெல்ப் கேட்ப. அப்போ இந்த ஒளியை உள்வாங்கி ஒளியை தரிசனம் செய்து கால நேரத்தை கடந்த அந்த தீத்தர் யார்? குரு.
நாதபிந்து கலாதீதருங்கிறது குரு. சரி, ஏன் முருகர் நாதபிந்து கலாதீதர் இல்லையா? அருணகிரிநாதர் குருவா வந்து அம்மன் முருகனை தானே வச்சுட்டு பாடுறார். இந்த பிரபஞ்சம் தோன்றிய பொழுது அசைவில்லாத இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. அசைவில்லாத பிரபஞ்சத்துக்கு ஏதோ ஒரு சக்தியுடைய உந்துதல் வரும் பொழுது அந்த பிரபஞ்சம் சுழல ஆரம்பிக்கிறது. சிவசக்தியா யுக்தோன்னு சௌந்தரிய லஹரியுடைய முதல் பாட்டு. சவமா அசைவற்று இருந்த சிவம் சக்தியின் உதவியோடு ஸ்பந்தனம் சுற்ற தொடங்கும் பொழுது அங்க கிரியேஷன் வருது. கிரியேஷனுடைய முதல் நிலை ஒலி, பிரணவ மந்திரம், ஓம் அப்படிங்கிற விஷயம். அந்த நாதம் தான் முதல் முதல்ல சிவனும் சக்தியும் ஐக்கியமாகும் பொழுது வெளிப்பட்ட ஒரு ஒலி ரூபம். ஆக அந்த ஓம்ங்கிற பிரணவ ரூபத்தை, நாதத்தை நம்ம சிவரூபம்னு சொல்றோம். இந்த ஒலியின் தொடர்ச்சியாக ஒலியோட வேற வேற விதமான வைப்ரேஷன்ஸ்ல விதவிதமான ஒளிக்கற்றைகள் உருவாச்சு. அந்த ஒளிக்கற்றைகளை பிந்து இல்லை சக்தின்னு சொல்றோம். இந்த சிவனும் சக்தியும் ஒன்றாக ஒன்றாக கலந்து கூடி வெளிவந்த கிரியேஷனை முருகர் சுப்பிரமணியர்னு சொல்றோம். ஆக நாதவிந்து கலாதீதர் முதன் முதல்ல யாரு? சுப்பிரமணியர். அருணகிரிநாதருக்கு முருகர் யாரு? குரு. உனக்கு யாரு நாதவிந்த கலாதீதர்? யோகிராம் சுரத். ஆக நாதவிந்து கலாதி நமோ நமோ is to represent Bhagavan Yogi Ramsuratkumar. குரு பத்தின ஸ்லோகம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு குரு பத்தின ஸ்லோகம் சொல்லுங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம எந்த ஸ்லோகம் சொல்லுவோம்? குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர் குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. அப்பா சொல்றா, இதுக்கு அடுத்து ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது யாரும் நமக்கு தெரியாது. குரு ஸ்தோத்திரத்துல ஒரு 8 ஸ்லோகம் இருக்குன்னா நமக்கு தெரிஞ்சது இந்த குரு பிரம்மா ஸ்லோகம் மட்டும்தான். அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன், அதுக்கப்புறமா அதுக்கான அர்த்தத்தையும் சொல்றேன், அதோட முடிச்சுக்கிறேன். சைத்தன்ய சாஸ்வத சாந்தோ வ்யோமாதீதா நிரஞ்சன. சைத்தன்ய சாஸ்வத சாந்த வியோமாதீதா நிரஞ்சன பிந்து நாத கலாதீத தஸ்மை ஸ்ரீ குரவே நம. பிந்து நாத கலாதீத தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அர்த்தம் சொல்றேன். குருங்கிறவர் எப்படிப்பட்டவர் நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்னைக்கு குருவுக்கு ஆராதனை பண்ணியிருக்கோம். குரு யாருங்கிறத நம்ம சரியா உள்வாங்கிக்கணும். நாத விந்து கலாதீதர்னா ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு இல்லையா? குரு எப்படிப்பட்டவர்? சைத்தன்யம், தன்னை உணர்ந்தவர். நீங்கள்லாம் தேடின்னு இருக்கீங்களே, அது வேணும் இது வேணும், அங்கே போகணும் இங்கே போகணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சீட்ஸ் லைக் நம்மளுடைய தேவைகளுக்கு எண்ட்லெஸ். நம்ம குருக்கிட்டே போனால் கூட என்ன உணரணும்னு நம்ம கேட்கல. அங்கே போய் என்ன கேட்போம்? ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுப்போம். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு நன்னா இருக்கணும், ஹெல்த் இருக்கணும். See, you have a bucket list to ask even to Guru who is pure consciousness. தன்னுடைய உள்மனதை, இன்னர் அவேர்னஸை உயர்த்தி வச்சுருக்கிற ஒரு சுரூபமா சைத்தன்யமா இருக்கிறவர், தான் யார் என்று முற்றிலுமாக அறிந்தவர் குரு. சாஸ்வதம், எட்டர்னல்.
எல்லா இடத்துலையும் இருக்கிறவர், அழிவே கிடையாது, பர்மனன்ட். Who is permanent? நம்ம எல்லாரும் மாறிட்டு இருக்கோம் இல்லையா? 10 வருஷத்துக்கு முன்னாடி நர கிடையாது, இப்போ நர வந்துருத்தே. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போய் பஸ் எடுக்க முடியும், இப்போ ஆட்டோல ஏறவே கஷ்டமா இருக்கே. மாறுதல் தான் மனித இயல்பு. ஆனா யார் மாறாதவர்? என்றும் மாறா வெண்மை யாரு? குரு. சாஸ்வதம், சாந்தம், அமைதியானவர். ஏன் அமைதியா இருக்கார்? நீங்களாம் அமைதியா இருக்கீங்களா? அமைதியா இல்லை. ஏன்னா மனசு குதியாட்டம் போட்டுட்டு இருக்கு, அங்க இங்கன்னு அலைப்பாஞ்சுன்னு இருக்கு. யாருக்கு மனம் அலைப்பாயிறதோ அவரால் சாந்தமா இருக்க முடியாது. ஆனா குருங்கிறவர் யார்? மனதை கடந்தவர், மனதை தாண்டியவர், மனம்ங்கிற விஷயத்தை ஒதுக்கி தள்ளியவர், மனம் இல்லாதவர். ஆக அவர் அமைதியா இருப்பார், ஏகாந்தமா இருப்பார். சைத்தன்ய சாஸ்வத சாந்தோ வியோமாதீதா, பியாண்ட் ஸ்பேஸ். குருங்கிறவர் இருந்தார், 2001வது வருஷம் சித்தி ஆயிட்டார். இப்ப குரு இல்லையே அப்படிங்கிறது இல்லை. He is beyond space. ஒரு 5.5 அடி உடம்பா யோகிராம் சுரத்குமார் இல்லையே, அதை கடந்தவர், கால நேரம் கடந்தவர், எல்லைகள் இல்லாதவர், பியாண்ட் ஸ்பேஸ் இருக்கிறவர், வியோமாதீத, நிரஞ்சன, ஸ்பாட்லெஸ், கிளீன். நமக்கெல்லாம் மனசுக்குள்ள எவ்வளோ கசடு இருக்கு. வெளியில சிரிச்சுன்னு இருந்தாலும் உள்ளுக்குள்ள பொறாம, ஜெலசி, ஆங்காரம், கோபம் அத்தனையும் இருக்கு. கள்ளம், கபடு, மாசு, மறு இல்லாத ஒருத்தர் யாரு? நிரஞ்சனர், யோகிராம் சுரத்குமார், உன் குரு. எப்படிப்பட்டவர்? வியோமாதீத நிரஞ்சனர். He can exist beyond space, spotless, clean. என்ன மாதிரியான தன்மையை உடையவர்? பிந்து நாத கலாதீத. தீதம்னா கடந்தது. எதை கடந்தவர்? ஒளியை கடந்தவர், ஒளியை கடந்தவர், கால நேரத்தை கடந்தவர். இதை இன்னும் முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, நான் என்று என்னை உருவகப்படுத்திக் கொள்ள நான் 3 விஷயம் வச்சுட்டு இருக்கேன். கௌரிங்கிறது இந்த உடம்பு, கௌரிங்கிறது இந்த புத்தி, கௌரிங்கிறது இந்த மனசு. இந்த மைண்ட், பாடி, இன்டெலெக்டை தாண்டின பிந்து நாத கலாதீத குரு. அந்த குருவை நீ எப்படி வழிபடணும்? காலில் சரணாகதி ஆயிடணும். சரண்டர். தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எனக்கு வேற யாருமே கிடையாது, குருவே சர்வலோகானாம்னு இன்னைக்கு சொன்னாலே நீதான் எல்லாம் அப்படின்னு காலில் விழுந்துரும். எதுவும் கேட்காதீங்க. ஓ எனக்கு இது வேணும் அது வேணும் எதுவுமே கேட்காதீங்க. பார்த்த பார்வையில் பாவம் போயிடுங்கிறாரு. ஆக குருவுடைய ஒரு நேத்திர தரிசனம் கோடி ஜென்ம பாபத்தை விலக்கிடுங்கிறாளே, அப்பேற்பட்ட நாதவிந்து கலாதீத்தரை குருவா வச்சுட்டு இருக்க நாம எல்லாரும் இந்த சரண்டருங்கிற விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு அற்புதமான புரிந்துக்கிறதுக்கு கடுமையான ஒரு விஷயத்தை ஒரு திருப்புகழ் பாடல் வச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணின அப்பாவுக்கு ஒரு 15 வருடம் ஆச்சு இது எனக்கு சொல்லி, அற்புதமாக அதை சொல்லி கொடுத்த அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த சூர்யாவுக்கு thanks. கேட்ட இத்தனை நாழி பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நாதவிந்து கலாதீதரை நமஸ்காரம் பண்ணலாம், எல்லா நேரமும் அவரை பிடிச்சிக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். யோகிராம் சுரத்குமார். ஜெய குருவார்.
Super, super. Great, great.